அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அளவிலா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரிய எனதருமை சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடம் விட்டு சென்ற மகத்தான பொக்கிஷமாக இருந்து கொண்டிருக்கின்ற அவருடைய பொன்மொழிகள் அல்லாஹ்வின் தூதருடைய காலகட்டத்திற்கு பிறகு அதற்கென்றே பாடுபட்ட அறிஞர்களால் பாதுகாக்கப்பட்டு அவைகள் தொகுக்கப்பட்டு நம்மிடத்தில் இன்றைக்கு தொகுப்புகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அதில் அனைவராலும் அதிகமாக புழங்கப்படுகின்ற பயன்படுத்தப்படுகின்ற ஒரு நூல்தான் ஸஹீஹுல் புஹாரி என்கிற ஹதீஸ் நூல். இந்த நூலை பற்றிய ஒரு உண்மையை இன்றைக்கு அறிந்து கொள்வதற்கு தான் இந்த காணொலியின் மூலமாக நாம் முயற்சிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஸஹீஹுல் புஹாரி என்கிற ஹதீஸ் நூலை பொறுத்தவரையில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தொகுத்திருக்கின்ற மிக ஆதாரபூர்வமான ஒரு நூல் என்று நாம் அதை குறித்து பேசிக்கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த ஹதீஸ் நூலுக்கு எதிரான பல்வேறு விமர்சனங்கள் இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நூலை குறித்து விமர்சனங்கள் எழுகிற போது விமர்சனத்தை எழுப்பக்கூடியவர்கள் முன்வைக்கக்கூடிய சில வாதங்கள் என்னவென்றால், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு மனிதர், எனவே அவருக்கு தவறு நேரலாம், அவரிடத்தில் தவறு நேராது என்று நாம் சொல்ல முடியாது. அதன் காரணமாக அவர்கள் அறிவித்திருக்கின்ற அத்தனை ஹதீசுகளும் நம்பகமானது என்று நாம் உறுதியாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற ஒரு சில நியாயமான வாதங்களை இந்த ஹதீஸ் நூலுக்கு எதிராக தொடுக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். இந்த வாதங்கள் அனைத்தும் இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய உண்மைகள் அறியாத போது நியாயங்களாக நமக்கு தென்படலாம். அந்த வாதங்களை வைத்துக் கொண்டுதான் இவைகள் இன்றைக்கு நமக்கு மத்தியில ஒரு விவாத பொருளாக இருந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஸஹீஹுல் புகாரியில் சஹி என்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டாலும் அந்த ஹதீஸ்கள் உண்மையாகவே சஹியானதல்ல என்கிற வாதம் ஒரு நீண்ட நெடுங்காலமாக நம்முடைய சமுதாயத்தில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து கொள்வதற்காக வேண்டி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹிஜ்ரி 194 பிறந்தவர், ஹிஜ்ரி 256 மரணித்தார். அப்படி இருக்கிற ஒரு அறிஞர், அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திற்கு கிட்டத்தட்ட 180 வருடங்கள் கழித்து பிறந்தவர். அவர்கள் எப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுகளை மிக நேர்த்தியாக ஆதாரபூர்வமாக கொடுத்து விட முடியும் என்கிற ஒரு கேள்வியின் வாயிலாகத்தான் இது போன்ற விமர்சனங்கள் எழுகிறது. இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய உண்மைகளை அறியாத பட்சத்தில் இந்த விமர்சனங்கள் நமக்கு நியாயமாக தென்படலாம். ஆனால் இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய யதார்த்தங்களை நாம் புரிந்து கொண்டால், இந்த விமர்சனத்தை பற்றிய விமர்சனத்துக்கு பின்னால் இருந்து கொண்டிருக்கின்ற காரணிகளை பற்றி சொல்லவில்லை. இந்த வாதத்திற்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய உண்மைகளை பற்றி நாம் அறியாதவர்களாக இருந்தால் இது நமக்கு நியாயம் என்று தென்படும். ஆனால் உண்மையில் இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு மிக பெரிய உண்மையை நாம் இந்த பதிவின் மூலமாக அறிந்து கொள்வதன் மூலமாக இந்த விமர்சனம் எவ்வளவு பலவீனமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஸஹீஹுல் புஹாரி என்கிற நூலை தொகுப்பதற்கு முன்னரே பல நூட்கள் தொகுக்கப்பட்டிருக்கிறது. ஹதீஸ் கலையில, ஹதீஸ் துறையில பல்வேறு நூட்கள் தொகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நூட்கள் அனைத்தும் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிறப்பதற்கு முன்பாக தொகுக்கப்பட்ட நூல்களும் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஜாமியா மஅமர் பின் ராஷித் என்று சொல்லக்கூடிய அறிஞருடைய ஒரு நூல், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹியுடைய முவத்தா என்கிற நூல், முஸ்னது அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்று சொல்லக்கூடிய இமாம் அவருடைய நூல், அதே போன்று இமாம் அவருடைய ஆசிரியரான அப்துல் ரசாக் அஸ்ஸன் சனானி என்று சொல்லக்கூடியவருடைய முசன்னஃப் அப்துல் ரசாக் என்கிற நூல், அதே போன்று இமாம் அவருடைய மற்றொரு ஆசிரியரான இசாக் பின் ராகவை, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹியுடைய முஸ்னத் அஹமது, இது போன்று பல கிதாபுகள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு முன்னரே தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதில் நாம் சொல்லி காட்டிய மஅமர் பின் ராஷித் ரஹ்மத்துல்லாஹியுடைய கிதாபை பொறுத்தவரையில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிறப்பதற்கு 40 ஆண்டுகளுக்கு முன்னரே தொகுக்கப்பட்ட ஒரு நூல். ஏனென்றால் அவர் ஹிஜ்ரி 95 பிறந்தவர். ஹிஜ்ரி 154 அவர் மரணம் அடைந்து விட்டார். இமாம் புகாரி அவர்கள் 194 பிறக்கிறார். அவருக்கும் இவருக்கும் மத்தியில 40 ஆண்டுகள் இடைவெளி இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி எத்தனையோ ஹதீஸ் நூல்கள் அதற்கு முன்னர் தொகுக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இதுல பல கிதாபுகள் மிகப்பெரிய தொகுப்புகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹியுடைய ஆசிரியராக இருந்து கொண்டிருக்கின்ற அப்துல் ரசாக் சனானி ரஹ்மத்துல்லாஹியுடைய கிதாபை சொல்லுவோம். அதிலே 19,418 ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஏறத்தாழ 20,000 ஹதீஸ்கள் அந்த தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே முத்தசிலான சனதோடு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் கொண்டு போய் சேரக்கூடிய மர்ஃபூஆன சஹாபியாக்களை தொட்டு இருந்து கொண்டிருக்கிற சனதோடு இருக்கக்கூடிய செய்திகள் இருந்து கொண்டிருக்கிறது. சிலது சஹாபியோடு முடிந்து விடுகிற மௌகூஃபான செய்திகளும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஏறத்தாழ 20,000 ஹதீஸ்கள் அந்த நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக முசன்னஃப் இப்னு அபி ஷைபா என்கிற ஒரு நூலை எடுத்துக்கொண்டோமேயானால் இதில் 37,943 ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவும் மேற்சொன்ன அதே அமைப்பில் தான் மர்ஃபூவான ஹதீஸும் இருக்கிறது, மௌகூஃபான செய்தியும் இருந்து கொண்டிருக்கிறது, மக்துவான அதாவது தொடர்பு அருந்த செய்திகளும் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக முஸ்னத் அஹ்மது, இமாம் அஹ்மது பின் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹியுடைய முஸ்னத் அஹ்மதை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் அதில் 27,647, ஏறத்தாழ 30,000 ஹதீஸ்கள் அந்த நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இப்படி பல அறிஞர்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு முன்னால் அவருடைய ஆசிரியராக இருந்தவர்கள் அல்லது அவருடைய ஆசிரியருக்கு ஆசிரியராக இருந்தவர்கள். இதில் மாமர் பின் ராஷித் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி சொன்னேன். அவர்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு ஆசிரியராக இருக்கவில்லை. ஏனென்றால் அவருடைய காலகட்டமும் இவருடைய காலகட்டமும் 40 ஆண்டு இடைவெளி இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் சொல்லியிருக்கிறோம். அப்ப இது போன்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய ஆசிரியருக்கு ஆசிரியராக இருந்தவர் அவர். அவர்கள் எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இமாம் புகாரி அவருடைய காலகட்டத்திற்கு முன்னரே பல ஹதீஸ் நூல்களை தொகுத்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸ் நூல்களிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மனிதர் தானே, அவரிடத்தில் தவறு நேராதா என்று சொல்லக்கூடிய விமர்சனம் எந்த அளவிற்கு ஒரு பலவீனமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவருக்கு முன்னாடியே இந்த ஹதீஸ்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கு. ஏனென்றால் ஹதீஸை பொறுத்தவரையில் புதிதாக ஒருவர் கண்டுபிடித்து சொல்லுகின்ற செய்தி அல்ல, அது வாழையடி வாழையாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து கேட்டு அல்லது அதை பார்த்து அதை அடுத்த தலைமுறைக்கு அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் ஹதீஸாக இருக்கும். அப்படி அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்கள் ஒவ்வொரு அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு கைமாறித்தான் என்ன செஞ்சிருக்கிறது, ஹதீஸ் தொகுப்பாளர்களாக இருந்து கொண்டிருக்கிற முஹத்திஸினுடைய கைகளுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அவர்கள் அதைத்தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தங்களுடைய நூல்களிலே பதிவு செய்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஹதீசுகள் நம்பகமான தொடரில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர அந்த ஹதீசுகளை நாம் என்ன செய்யக்கூடாது, இவர் மட்டுமே இதை பதிவு செய்திருக்கிறார் என்கிற கோணத்திலோ அல்லது இவர் மனிதர் தானே இவரிடத்தில் தவறு நேராதா என்கிற கோணத்திலோ அதை நாம் அணுகுவது என்பது முறையான ஒரு அணுகுமுறை அல்ல என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஒரு தவறான அணுகுமுறையின் காரணமாகத்தான் ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிதாப் என்று பல அறிஞர்களால், ஆயிரக்கணக்கான அறிஞர்கள், ஹதீஸ் துறையை சார்ந்தவர்கள் ஆய்வு செய்து நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு தொகுப்பை நினைச்சிடும் இன்றைக்கு விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த விமர்சனத்திற்கான காரணம் என்ன? இதற்கு முன்னர் இவ்வளவு நூல்கள் தொகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நூல்களில் எல்லாம் இமாம் அவர்கள் பதிவு செய்திருக்கின்ற ஹதீஸ்கள் எல்லாமே பாதுகாக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு கொண்டு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றிய அறிவோடும் ஞானத்தோடும் தான் நாம் அதை செய்து கொண்டிருக்கிறோமா என்று கேட்டால் பெரும்பான்மையினர்கள் அப்படி இல்லை. இமாம் புகாரி அவர்களை நீங்கள் என்ன செய்றீங்க, அல்லாஹ்வின் அந்தஸ்திற்கு அல்லது நபியின் அந்தஸ்திற்கு கொண்டு போய் சென்று விட்டீர்கள், அவரிடத்தில் தவறே நேராது என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்பதெல்லாம் என்ன செய்றாங்க, விமர்சகர்கள் தொடுக்கக்கூடிய விமர்சனமா இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு ஸஹீஹ் புகாரி என்கிற நூல் மட்டும்தான் இருக்கிறதா என்று கேட்டால் அப்படி அல்ல. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதை தாண்டி எக்கச்சக்கமான புத்தகங்களை அவர் ஏற்கனவே தொகுத்திருக்கிறார். அதபுல் முஃப்ரத் என்கிற நூலை தொகுத்திருக்கிறார், தாரிகுல் கபீர் என்கிற நூலை தொகுத்திருக்கிறார், ஹல்கு அஃஆலில் இபாத் என்கிற நூலை தொகுத்திருக்கிறார், ரஃபோல் யதேன் என்கிற நூலை தொகுத்திருக்கிறார். இப்படி பல ஹதீஸ் நூல்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, தொகுத்திருக்கிறாங்க. இந்த அளவுக்குன்னு சொன்னா ஸஹீஹ் புகாரியை காட்டிலும் மிகப்பெரிய ஹதீஸ் தொகுப்பா இருந்து கொண்டிருக்கிற அவருடைய நூல் தான் தாரிகுல் கபீர் என்கிற நூல். அப்படி இருக்கிற நூலெல்லாம் தொகுத்திருக்கிற இமாம் அவர்கள் அதில் நான் பதிவு செய்திருக்கிற ஹதீஸ்கள் அனைத்துமே சஹீஹானது என்று அவர் வாதிடவில்லை. அதற்குரிய முழுமையான நிபந்தனைகளையும் அவர் பேணிக் கொண்டதாக அவர்கள் என்ன செய்யலாம், நமக்கு மத்தியில நிரூபிக்கவும் இல்லை. ஆனால் இந்த நூலை பொறுத்தவரையில் அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த அடிப்படையில் ஒரு வாதத்தை வைத்து அதற்குரிய தெளிவான சான்றுகளை வைத்துதான் இந்த நூலை அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, விட்டு சென்றிருக்கிறார்கள். அதே போன்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எப்படி இந்த ஹதீஸை அவர் தொகுத்திருக்கின்ற ஹதீஸை அவருக்கு முன்னாடி பல அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தொகுத்தார்களோ, அதே போன்று அவருடைய மாணவர்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவர்களுக்கு பின்னாடி பல ஹதீஸ் நூலை என்ன செஞ்சிருக்கிறாங்க, தொகுத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹியுடைய மாணவர், அவரை விட 6, 7 அல்லது 10 வயது சிறியவர். 6 வருடம் கழித்து அவர் மரணிக்கிறார். ஹிஜ்ரி 261ல மரணம் அடைகிறார். அவருடைய தொகுப்பு சஹீஹ் முஸ்லிம் என்கிற நூல். அப்ப அந்த நூலிலும் நம்ம பார்க்கலாம், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்த அதே ஹதீஸ்கள் என்ன செய்யலாம், இதுலையும் இடம்பெறும். அதே போன்று அபூதாவுத் இமாம் அவர்கள், அவரும் புகாரி ரஹ்மத்துல்லாஹியுடைய மாணவர், அவர் தனியாக ஹதீஸ் நூலை தொகுத்திருக்கிறார். அதே போன்று இமாம் திர்மிதி, இப்படி என்ன செய்யலாம், நம்ம பல ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை, அறிஞர்களை, இமாம்களை, தொகுப்புகளை நம்மால் என்ன செய்ய முடியும், மேற்கோள் காட்ட முடியும். இவ்வளவு ஹதீஸ் கிரந்தங்களில் எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கு, ஒரே ஹதீஸ் திரும்ப திரும்ப வருவதை நம்ம பார்க்கலாம். இதற்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு ஹதீஸை நம்ம சொல்லுவோம். எல்லாருக்கும் தெரிந்த பிரபலமான ஒரு ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்ன லில்லாஹி திஸ்அத்தன் வ திஸ்ஈன இஸ்மா மியத்தன் இல்லா வாஹிதா. அல்லாஹ்விற்கு 100க்கு குறைவாக 99 பேர்கள் இருந்து கொண்டிருக்கிறது. வமன் அஹ்ஸாஹா தஹலல் ஜன்னா என்கிற ஒரு ஹதீஸ். அதை யார் மனனமிட்டாரோ அவர்கள் அதை எண்ணி மனனமிட்டு பாதுகாத்தவர்கள் சொர்க்கம் செல்வார்கள் என்பதுதான் அந்த ஹதீஸுடைய சாராம்சம். இந்த ஹதீஸ் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ் ஸஹீஹ் புகாரியில் இடம்பெற்றிருக்கிறது, முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று இப்போது நாம் அவருக்கு முன்னால் தொகுத்திருக்கிற நூல்களை பற்றி சொன்னோம் அல்லவா, மஅமர் பின் ராஷித் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய கிதாபிலும், அதே போன்று முசன்னஃப் இப்னு அபி ஷைபா என்கிற நூலிலும், முசன்னஃப் அப்துல் ரஸாக் என்கிற நூலிலும் இப்படி என்ன செஞ்சிருக்கு. அதல்லாத இதற்கு முன்னால் இமாம் ஹம்மாம் பின் முனப்பஹ் ரஹ்மத்துல்லாஹியுடைய கிதாபாக இருந்து கொண்டிருக்கிற சஹீஃபத், அவருடைய ஏடுகள், அவரை பொறுத்தவரையில் அவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தியில் ஒரே ஒரு அறிவிப்பாளர் தான் இருப்பார். அப்படி இருக்கிற ஒரு நிலையில அறிவித்த ஒரு அறிவிப்பாளர் தான் ஹம்மாம் பின் முனப்பஹ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அவருடைய தொகுப்புகளிலும் கூட என்ன செய்யலாம், இதே ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். அதே போன்று இமாம் மஅமர் பின் ராஷித் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி சொன்னேன். அவருடைய அறிவிப்பாளர்களை பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 நபர் அல்லது 3 நபர், அவ்வளவுதான் அவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சனதிற்கு மத்தியில இடைவெளி இருந்து கொண்டிருக்கும். ஏனென்றால் அவர் ஹிஜ்ரி 95 பிறந்தவர். இப்படி என்ன செய்யலாம், நம்ம ஹதீஸ் நூல்கள் மிக தெளிவான முறையில் பாதுகாக்கப்பட்டு பதியப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இருந்தாலும் கூட இந்த உண்மைகளை அறியாதவர்கள் என்ன செய்றாங்க, ஹதீஸ்களை விமர்சிக்கிறோம் என்கிற பேரில ஸஹீஹ் புகாரி என்கிற நூலையே குறிப்பாக குறிவைத்து தாக்கப்படுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த விமர்சனங்களுக்கு பின்னால் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய மோசடிகள் என்ன என்பதை இந்த பதிவின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். இதை தாண்டி என்னெல்லாம் விமர்சனங்கள் அதற்கு எதிராக தொடுக்கப்படுகிறது என்பதை பற்றிய செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அதை நாம் உங்களுக்கு ஒரு தொடராக வழங்க இருக்கிறோம். என்னெல்லாம் விமர்சனங்களை வைத்து ஸஹீஹுல் புகாரி என்கிற ஹதீஸ் நூலை விமர்சிக்கிறார்கள், அந்த விமர்சனங்கள் அந்த நூலோடு பொருந்தி போகக்கூடியதா அல்லது அதனுடைய அந்த விமர்சனங்களிலே நியாயங்கள் இருந்து கொண்டிருக்கிறதா என்பதை பற்றிய தகவல்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் வரக்கூடிய காணொலிகளின் மூலமா அறிந்து கொள்ள இருக்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த செய்தியின் வாயிலாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை, ஸஹீஹுல் புகாரி என்கிற ஹதீஸ் நூல் தொகுக்கப்படாமல் போயிருந்தாலும் கூட அல்லாஹ்வின் தூதர் அவருடைய ஹதீஸ்கள் அனைத்தும் இன்றைக்கு நமக்கு பாதுகாக்கப்பட்ட முறையில் கிடைத்திருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு முன்னாடியே பல ஹதீஸ் துறை அறிஞர்கள் ஹதீஸ்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, பாதுகாத்திருக்கிறார்கள், பதிவு செய்திருக்கிறார்கள், நூல்களாக ஏற்றிருக்கிறார்கள் என்கிற வரலாற்றை நாம் அறிந்து கொள்கிறோம். அப்ப இதையெல்லாம் நமக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஹதீஸ் துறையை பற்றிய சரியான ஞானம் இல்லாமல் வெறுமனே நமக்குடைய கண்களுக்கு முன்னால் இருந்து கொண்டிருக்கிற ஸஹீஹுல் புகாரி என்கிற ஹதீஸ் நூல் தான் இருக்கிறது, அதற்கு முன்னால் எந்த ஹதீஸ் கிதாபும் தொகுக்கப்படவில்லை என்பது போன்ற ஒரு கோணத்திலே என்ன செய்றாங்க, ஹதீஸ் நூல்களை பற்றியும் ஹதீஸ்களை பற்றியும் விமர்சனங்கள் இன்றைக்கு பொது சமூகத்திலே அதிகமாக தொடுக்கப்படுவதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட விமர்சனங்களில் எந்த விதமான உண்மையும் இல்லை. அந்த விமர்சனங்கள் உண்மைக்கு புறம்பானது, நியாயத்திற்கு புறம்பானது என்பதை அறிந்து கொள்கிற நாம், அல்லாஹுடைய மார்க்கம் பாதுகாக்கப்பட்டது என்கிறதை நம்புகிற நாம், அல்லாஹுடைய மார்க்கத்திலே ஹதீஸ்களும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அந்த ஹதீஸ்களை முறையாக அணுகி அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக எதிராக தொடுக்கக்கூடிய விமர்சனங்கள் என்னெல்லாம் காரணங்களை கொண்டு தொடுக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு எதிராக களமாடியவர்கள் யார், அவர்களுக்கு பின்னால் இருந்து கொண்டிருக்கிற லட்சியங்கள் என்ன என்பதை அறிந்து கொண்டால் நிச்சயம் ஹதீஸ்களுக்கு எதிராக தொடுக்கப்படுகிற விமர்சனங்களை ஒருபோதும் நாம் காது கொடுத்து கேட்க மாட்டோம், அதில் உண்மை உள்ளது என்பதை ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு அறிய தருகிறேன். அல்லாஹ் தஆலா நாம் புரிந்து கொண்ட செய்திகளை நம்முடைய மனதில் பதிய வைத்துக் கொண்டு அதற்கேற்ப ஹதீஸ் கிரந்தங்களை குறித்த நம்பிக்கையை அமைத்துக் கொண்டு வாழ்வதற்குரிய தௌஃபீக்கினை நாம் அனைவருக்கும் வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.